நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி 2 பேதுரு 2வது அதிகாரம் வசனம் 9. 2 Peter chapter 2 verse 9. கர்த்தர் தேவ பக்தியுள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். இந்த வசனத்துடைய ஆரம்ப பகுதி நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவா காண்பிக்குது. கர்த்தர் தேவ பக்தியுள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கிறவரா இருக்கிறாரு. அப்போ சோதனையிலிருந்து நாம ரட்சிக்கப்படுவதற்கு தேவ பக்தியுள்ளவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமா இருக்கு. இந்த கடைசி நாட்கள்ல சோதனைக்குட்படாத படிக்க தீமை நின்று நம்மை ரட்சித்து காத்துக்கொள்ள தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்வர்களாக நாம் இருக்கணுங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாம சோதனைக்குட்படாத படிக்க இருக்கணும்னா தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கணுங்கிறத இந்த வசனம் தெளிவா காண்பிக்குது. தேவ பக்தினா என்ன? கர்த்தர் பேர்ல பயபக்தியுடன் அவர் மீது பற்றுதலா இருப்பது. இந்த பக்தியானது நாம தவறு செய்யும் போது அவர் நம்மை தண்டித்து விடுவார்னு சொல்லி வர பயம் இல்ல, இல்ல நமக்கு ஆபத்து வரும்போது அவரை நோக்கி பார்க்கிற அந்த பக்தி இல்ல. தேவன் நம்மீது காண்பிக்கிற அன்பிற்கு நாம ஒரு நாளும் வழி விலகி போயிடக்கூடாதுங்கிற ஒரு பயபக்தி, அவருடைய அன்புல நிலைத்திருக்கிற உறுதிப்பாடு. அப்படியான தேவ பக்தியுடையவர்களாக நாம காணப்படும் போது தேவனுடைய நீதி நம்மிடத்துல விளங்குகிறதாக இருக்கும். இந்த தேவ நீதி நம்மிடத்துல விளங்குவதற்கு அவருடைய வார்த்தைகளை கை கொள்கிறவர்களாக நாம் இருக்கணும். நேற்றைய தினத்துல நாம பார்த்தபடி தேவ வசனத்தை கை கொள்ளும் போதே விசுவாசத்துல பின்வாங்கி போகாம இருக்க முடியும். அப்படி தேவ வசனத்தை கை கொண்டு நடக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். அப்ப தேவனுடைய பொறுமையை வெளிப்படுத்துகிற வேத வசனங்களை நாம கை கொள்ளும் போது இந்த பூமிக்கு சோதனை காலம் வரும்போதும் நாம் அந்த சோதனையிலிருந்து காத்து கொள்ளப்படுவோங்கிறத தேவன் வாக்குத்தத்தமாகவே சொல்றாரு. இந்தபடியாக அவருடைய வார்த்தைகளை கை கொள்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கும் போதே தேவ பக்தியோட காணப்படுகிறவர்களாக இருப்போம். நாம தேவன் பேர்ல பயபக்தியா இருக்கோம்னு சொல்லிட்டு அவரை விட்டு வழி விலகி போகிறவர்களாக இருந்தோம்னா நம்முடைய பக்தி எப்படி இருக்கும்? ஓசியா 6வது அதிகாரம் 4வது வசனத்துல தேவன் சொல்றாரு இல்லையா, எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன், யூதாவே உனக்கு என்ன செய்வேன், உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தை போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போகிறது. இங்க சொல்லப்பட்ட பக்தி எப்படி இருக்கு? காலையில காணும் மேகம் களைந்து போயிடும், விடியற்காலையில் தோன்றுகிற பனி சூரியன் வந்ததும் மறைந்து போயிடும். அப்படி குறுகிய காலத்துல காணாம போகிற பக்தியா நம்மிடத்துல காணப்படுது. அந்தப்படியான தெய்வ பக்திய தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கல. உண்மையான இருதயத்தோட அவரை என்னாலும் பற்றி கொள்கிறவர்களாக நாம இருக்கும்போது சோதனை நின்று நாம ரட்சிக்கப்படுவோம். இதற்கு அநேக திருஷ்டாந்தங்களும் வேதத்துல வைக்கப்பட்டிருக்கு.
இந்த வசனத்திற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட வசனங்கள்ல கூட நீதியை பிரசங்கித்தவராகிய நோவாவும் அவருடைய குடும்பத்தில் இருக்கிற 8 பேரும் இந்த உலகத்திற்கே நியாய தீர்ப்பு உண்டாகும் போது காக்கப்பட்டார்கள் இல்லையா? எதனால? தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு நடந்தபடினால, தேவன் பேர்ல பட்டுதலா பயபக்தியோட வாழ்ந்ததுனால. அதே போல சோதோம் கொமோரா அழிக்கப்பட்ட போதும் நீதியை காத்து கொண்ட லோத்து தப்புவிக்கப்பட்டார் இல்லையா? அப்படியாகவே நாம தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு அவருடைய நீதியை பின்பற்றவர்களாக இருக்கும்போது தேவன் நம்மை சோதனை நின்று ரட்சிக்க வல்லவரா இருக்கிறாரு. சங்கீதம் 32வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுது, இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. இந்த வசனமும் பக்தியுள்ளவர்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது எந்தப்படியான அழிவும் அவங்கள மேற்கொள்ளாதுங்கிறத உறுதிப்படுத்துது இல்லையா? அப்போ சோதனைக்குட்படாத படிக்கு தீமை நின்று ரட்சித்து காத்து கொள்ளப்பட நாம தேவனிடத்துல விண்ணப்பம் செய்வதற்கு முதலாவது தேவ பக்தியுள்ள ஜனமாய் நாம காணப்படணும். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார்னு சொல்லி சங்கீதம் 4வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுது. அப்படியாக பக்தியுள்ளவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல நோக்கமா இருக்கு. அப்படிப்பட்ட தெய்வ பக்தியுள்ள ஜனமாக தான் நாம காணப்படுகிறோமா? இதை நாம நிதானிச்சு பார்க்கணும். நம்முடைய பக்தி ஒரு நாளும் காலையில காணுகிற மேகத்தை போலவும் விடியற்காலையில தோன்றுகிற பனியை போலவும் இருக்கக்கூடாது. உண்மையாகவே தேவன் பேர்ல பயபக்தியா பற்றுதலா அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளும்படியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தேவன் நம்மை சோதனை நின்று ரட்சித்து காத்து கொள்வாருங்கிறத இந்த வார்த்தைகள் நமக்கு உறுதிப்படுத்துது. இதை அறிந்தவர்களாய் உண்மையான தேவ பக்தியோடு தேவன் பேர்ல பற்றுதலா இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, தேவ பக்தியுள்ள ஜனங்களை நீங்க ரட்சிக்கிறீங்கிறத உங்களுடைய வசனம் காண்பிக்குது தகப்பனே. ஆபத்து காலத்துல நாங்க உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீங்க எங்களை விடுவித்து காத்துக்கொள்வீங்கிறத உணர்த்து வைக்கிறீங்க தகப்பனே. இதையெல்லாம் அறிந்து கொண்டு எங்களுடைய பக்தி உமது பேரில் உம்முடைய வார்த்தைகளை கை கொள்கிறதுல இருக்கணும் தகப்பனே. ஆம் ராஜா, பக்தியுள்ளவர்கள் செய்யும் விண்ணப்பத்தை கேட்டு அவரை ரட்சிக்க வல்ல தேவனாய் நீங்க இருக்கீங்கிறதையும் அதற்கான அநேக திருஷ்டாந்தங்களை வேதத்துல வைத்திருக்கீங்கிறதையும் உம்முடைய வார்த்தைகள் அழகாக காண்பிக்கிறது தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து உம்மை பற்றி கொள்ளும் பயபக்திய எங்கள் இருதயத்துல தந்தர்லுங்க ராஜா. எங்கள் பக்தி ஒரு நாளும் காலையில காணுகிற மேகத்தை போலவும் விடியற் காலத்துல இருக்கிற பனியை போலவும் இருக்கக்கூடாது தகப்பனே. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவர்களாய் உம்மையே பற்றி கொண்டிருக்கிறவர்களாய் எங்களை நீங்க நடத்தியர்லுங்க ராஜா. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.